திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தேः பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதே வாசிஷ்டாய நமோ நம. பூழியர்கோன் வெப்பழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழ்மிசைகள் மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூரர் திருத்தாள் போற்றி, அருணகிரி ஏடிய ஸ்கந்த சத்கீர்த்தி சூக்தி பிரகடன பக்தி நிஷ்பிருஷ சுத்த சத்வ அனுதினமகஜாதா சூனுதாம அடன உத்யத்ரதி அகில சுபூஜ்ய சாஞ்சலி பூதி பூஷ சானந்த மானவனே வசந்த மானந்த கந்தம் ஹிருத்பாப விருந்தம் வாராணசீநாதம் அநாதநாதம் ஸ்ரீ விஸ்வநாதம் சரணம் பிரபத்யே. நம கேகினே சக்தியே சாபி துப்யம் நமச்சாகதுப்யம் நம குக்குட்டாய நம சிந்தவே சிந்து தேசாய துப்யம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. இன்றைய தினம் 122வது வாரம் 122வது திருப்புகழ். ஒரு க்ஷேத்திர தரிசனமாக மயிலாப்பூர், திருவொற்றியூர், திருவான்மியூர், இதனைத் தொடர்ந்து திருக்காளஹஸ்தி, அதனைத் தொடர்ந்து திருத்தணி ஆகிய ஸ்தலங்களை திருப்புகழ் மூலமாக அருணகிரிநாதரோடு நாம் சென்று அதனை சிந்தித்து ரசித்து வந்துள்ளோம். அதன் வரிசையில் இன்றைய தினம் திருத்தணி போன வாரம் ஆச்சு பங்குனி உத்திரத்துக்கு. அதனால இந்த இன்றைய வாரம் அதுக்கு பேரா ஒண்ணு இருக்கணும். வள்ளிமலை, வள்ளிமலை இருக்கிற ஒரு திருப்புகழ் தான் இன்றைய தினத்திற்கான திருப்புகழ். நிறைய பாட்டுல எப்படி வரும்னா, ஒரு முன்னாடி இதுக்கு ரெண்டு பாட்டு முன்ன ஒண்ணு பார்த்தோம். அதுல என்ன சொல்றார் முருகன் வள்ளியிடம் சொல்லும் பொழுது என்ன சொல்றார், நம்ம ரெண்டு பேர் ஊருக்கும் நடுவுல ஒரு சும்மா ஒரு கொஞ்சம் தான் கேப், 2.5 மைல் தான் கேப் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, 25 மைல் தான் கேப் அப்படின்னு சொல்றாரு. அது என்னன்னா, திருத்தணியிலிருந்து வள்ளிமலை, திருத்தணி தன் ஊராக முருகன் சொல்கின்றார். அந்த பக்கம் வள்ளி அவளுடைய ஊர் வந்து வள்ளிமலை. அந்த வள்ளிமலைக்கும் இதுக்கு நடுவுல 25 மைல், அவ்வளவுதான் வித்தியாசம். இது ரெண்டுக்கும் நடுவுல வெறும் ஒரு வயல் தான் இருக்கு அப்படின்னு சொல்கின்றார். அதனால திருத்தணியை சொன்னா கூடவே வள்ளிமலையை சொல்லணும். வள்ளிமலை திருப்புகழுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலம். எதற்காக வென்றால், திருப்புகழ் பிள்ளை அவர்கள் அதனை கண் எடுத்து கொடுத்து அதை பெரிய இதுவா ஆக்கினார், அச்சிட்டார், அதெல்லாம் செய்தார். அதற்கு பின்னாலே வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி, அவர் ஊர் வள்ளிமலை கிடையாது, அவர் வந்து கர்நாடகத்துல கொஞ்ச நாள் இருந்தார், அதுக்கப்புறம் பழனிக்கு வந்தார். இப்படி இருந்தது. தமிழ் தான் ஒரு பூர்வீகம், அர்த்தநாரின்னு பேரு. அவர் அந்த திருப்புகழை ஒரு திருப்புகழ் நமக்கு தெரியும், வங்கார மார்பிலணி என்கின்ற திருப்பி பழனியில கேட்கிறார். கேட்டு அவருக்கு ஏதோ மெய் சிலிர்க்கின்றது. அதற்கு அப்புறம் திருப்புகழ்னா என்னன்னு அவர் அறிந்து கொண்டு அதுக்கப்புறம் பிள்ளை அவர்களை இன்னொரு நாள் சந்தித்து அங்கிருந்து அந்த மேனுஸ்கிரிப்ட் எல்லாம் வாங்குறார். அதுக்கப்புறம் முதல் முதல்ல பாட்டு வடிவத்துல திருப்புகழை ஏற்படுத்தி கொடுத்தியது யார் என்றால் அது வந்து வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் தான். அதனால அந்த வள்ளிமலைக்கு அப்படி ஒரு விசேஷம் உண்டு.
அந்த வள்ளிமலை திருப்புகழ் ஒரு 10 ஒரு திருப்புகழ் இருக்கும். மொத்தம் ஒரு 10ல இருந்து 12 திருப்புகழ் இருக்கலாம். அதுல ஒரு திருப்புகழ் தான் இன்றைய திருப்புகழ், ககனமும் அனிலமும் என்கின்ற ஒரு திருப்புகழ். இந்த பாட்டு ஒரு எல்லா அருணகிரிநாதர் பாட்டுக்கும் ஒரு ரைமா ஒண்ணு இருக்கும். ஒரு சில பாட்டுல இருக்கிற ரைம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆக்சுவலா ரொம்ப எனக்கெல்லாம் சில சமயம் சில பாட்டுல இருக்கிற ரைம் ரொம்ப நல்லா பிடிக்கும். அதுக்கு ஒரு பாட்டு தான் இது. ஏனோ அந்த திருப்புகழ்களில் சில திருப்புகழ்ல அந்த வல்லினமும் மெல்லினமும் அப்படியே மாத்தி மாத்தி வரும்பொழுது வல்லினம் நிறைய இருந்து கொஞ்சம் மெல்லினம் அங்கங்க இருக்குமாறு ஒரு திருப்புகழ் இருந்தா ரொம்ப அழகா இருக்கும். உதாரணத்துக்கு இந்த திருப்புகழ்ல ஒரு இடத்துல வரும், மிருகமத பரிமள விகசித நளின நல் வெள்ளை பிராட்டி இறைக்கானா விடதர குடில சடில மிசை வெகுமுக வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே. இந்த லைன் பார்த்தா தெரியும், விடதர குட்டில சடில மிசை, அந்த அது எப்படி போகுது, அந்த சலன்னு சொல்லுவோம். ஆக்சுவலா ஹிந்தியில சொல்லும்போது சலன் அப்படின்னு சொல்லுவாங்க. சலன்னா அது போகக்கூடிய விதம், அது ஒரு ஃபார்வர்டு மூவ்மெண்ட் ஒண்ணு இருக்கும் அந்த பாட்டுல. இந்த பாட்டுல அப்படி ஒண்ணு இருக்கும், விடதர கூட்டில சட்டில மிசை. இது எப்படி இது ஃபார்ம் ஆகுதுன்னா, ஒரு சில இடத்துல சம்ஸ்கிருத வார்த்தையை நல்லா அப்படியே அப்படியே நல்லா சூப்பரா அப்படி யூஸ் பண்ணுவார். யூஸ் பண்ணிட்டு அந்த தமிழ் வார்த்தையை நடுவுல சேர்த்துருவார். சம்ஸ்கிருத வார்த்தையை சில இடத்துல தமிழ் படுத்திடுவார். ஏன்னா அப்ப அந்த வல்லினம் வரும். உதாரணத்துக்கு இந்த இடத்துல விடதர விஷதரன்னு சொல்லணும். ஏன்னா விஷத்தை இருப்ப கண்டத்தில் கொண்டுள்ளவர் சிவபெருமான். சிவபெருமான் பத்தி சொல்லும் பொழுது விஷதர குட்டில சட்டில மிசைன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்றாரு, தமிழாக்கம் பண்றாரு அந்த இடத்துல. எதற்கு அப்படின்னா, ஏன்னா அடுத்த லைன்ல குட்டில சட்டிலன்னு ரெண்டு வார்த்தை சம்ஸ்கிருதத்திலேயே இருக்கு. குட்டில சட்டில ரெண்டும் சம்ஸ்கிருத வார்த்தை. முன்னாடி விஷதரன்னு போட்டா அந்த மோனையானது சரியா வராது, அந்த ரைமானது சரியா வராது. அதனால எதுகையான சரியா வராதுனால என்ன பண்றார், விடதர குட்டில விஷத்தை விடன்னு மாத்திட்டார். விடதர குட்டில சட்டில மிசை வெகுமுக வெள்ளத்தை ஏற்ற, இங்க திரும்பியும் ஒரு ரைம், வெகுமுக வெள்ளம் ஏற்ற பதிவாழ்வே. அடுத்த லைன் வகுலமு முகுலித வழைகளுமலி வழி புண்ண வள்ளி குலாத்தி கிரிவாழும் அப்படின்னு சொல்லி ஒரு லைன் வரும். இங்கேயும் ஒரு எதுகை மோனை இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. அந்த பிளே, அந்த சம்ஸ்கிருதத்தையும் தமிழையும் வச்சு எப்படி கரெக்டா அதை மேட்ச் பண்ணி அந்த ஒரு ஒரு மூமெண்ட் ஒண்ணு இருக்கும். அந்த பாட்டு முழுக்க பார்த்தா ஒரு மூமெண்ட் போய் ஒரு சின்ன ஒரு பின்னாடி, ஒரு மூமெண்ட் போய் ஒரு சின்ன பின்னாடி வரும். இந்த ககனமும் அனிலமும் நீங்க ஃபுல்லா பார்த்தா எல்லா லைன்லையும் எப்படி இருக்கும்னா, ககனமும் அனிலமும் அனல் புனல் நிலமமை கள்ளப்புலார் கிருமி வீடு. ரெண்டே ரெண்டு நெடில் இருக்கு. ககனமும் அனிலமும் இத்தனை இத்தனை லைனும் இருக்கும். இத்தனையும் பார்த்தேன்னா குறிலா இருக்கும். அதாவது ஹரஸ்வமான சொற்கள் வந்து கொஞ்சம் நிறைய இருந்தும் தீர்க்கமான சொற்கள் வந்து எழுத்துக்கள் வந்து கம்மியா இருக்கிற மாதிரி இதுக்கு. இன்னைக்கு ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று போட்டிருந்தேன் மூணாவது இதுல. எப்படின்னா, குரில் நிறைய இருக்கிறது லட்டு மாதிரி. அந்த லட்டுல சின்ன ஒரு கிராம்பு மாதிரி ஒண்ணு வாயில படும் இல்லையா, அதுதான் அந்த நெடில். அந்த மாதிரிதான் இந்த பாட்டு முழுக்க அப்படி இருக்கும். ககனமும் அனிலமும் அனல் புனல் நிலமமை கள்ளப்புலார் கிருமி வீடு கனலெழ மொழி தரு சினம் என மதமிகு கல் வைத்த தோற்பை சுமவாதே. இங்கெல்லாம் நெடில் வரும் நிறைய. கல் வைத்த தோற்பை சுமவாதே இங்கெல்லாம் இருக்கும். யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒரு பொருள் உள்ளக்கண் நோக்கும் அறிவூரி. இங்க ரெண்டு குறி நெடில் இங்க இருக்கு, மத்த எல்லாம் குறிலா இருக்கும். ஒளி திகழ் அருவுருவெனும் மறை இறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாயே. என்ன பண்றாரு? இன்னும் ஒண்ணு, அந்த ரெண்டாவது அந்த அடியில ககனமும் அனிலமும் அனல் புனல் நிலம் அமையெல்லாம் வரிசையா வருது. கள்ளப்புலார் கிருமி வீடுன்னு ஒரு லைன் வைக்கிறாரா, அதுக்கு அடுத்ததுக்கு அடுத்த லைன் கல் வைத்த தோற்பை சுமவாதே ஒரு லைன் வைக்கிறாரா, உள்ளக்கண் நோக்கும் அறிவூரி ஒரு லைன் வருதா. எப்படி இருக்குன்னா அந்த பாட்டானது கள்ள கல் வைத்த உள்ள உள்ள வெள்ளை வெள்ள வள்ளி வள்ளி எல்லா லைன்லயும் பார்த்தா அந்த அந்த கரெக்டா அந்த மேட்ச் ஆகக்கூடியது பார்த்தா கல் கல் ரெண்டு தடவை, உள் உள் ரெண்டு தடவை, வெள் வெள் ரெண்டு தடவை, வள் வள் ரெண்டு தடவை. அந்த அழகான ஒரு அது என்ன சொல்றது, ஒரு சவுண்டுல வந்து பிளே பண்றது. அது அது கூட வார்த்தை எப்படி யூஸ் பண்றாருன்னா, கள்ளன்னு யூஸ் பண்ணி முதல் லைன்ல யூஸ் பண்ணா அடுத்த லைன்ல வேற ஏதாவது யூஸ் பண்ணிருக்கலாம், அது பண்ணல. அதே கல் வச்சு அடுத்த லைன் பார்த்துட்டார். கள்ளப்புலார் கிருமி வீடு கல் வைத்த தோற்பை சுமவாதே ரெண்டு தடவை மேட்ச் ஆயிடுச்சு. உள்ள கணோக்கு மறிவூரி உள்ளத்தை நோக்க அருள்வாயே ரெண்டு தடவை. வெள்ளை பிராட்டி இறை காணா வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே வள்ளி குலாத்தி கிரி வாழும் வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. எல்லா இதுலயும் பார்த்தா அந்த ஒரு சந்த இதுவானது அந்த ரைமானது கரெக்டா வரா மாதிரி அலிட்ரேஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது அலிட்ரேஷன் ரொம்ப அழகா வரும், அந்த இது வரும். எதற்கு பாடும் பொழுது அதை பார்த்தா ரசிக்கும் பொழுது நல்லா அழகா தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாட்டு தான் இன்றைய பாட்டு, ககனமும் அனிலமும் என்கின்ற ஒரு பாட்டு. ஆரம்பத்துல என்ன சொல்றார், ஒரு ஹெவியா ஒரு விஷயம், ககனம் அனிலம் அனல் புனல் நிலம் அஞ்சையும் சொல்லிட்டார். ககனம்னா ஸ்கை, அது ஈத்தர்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. ஸ்கைன்னு சொல்லக்கூடாது, ஆகாசம்னு சொல்வது உண்டு. ஸ்கையை விட கரெக்டா இன்னும் கொஞ்சம் க்ளோசர் டிரான்ஸ்லேஷன் பார்த்தோன்னா ஸ்கை சொல்றதை விட ஈத்தர் சொல்லணும் ஆக்சுவலா. அதாவது ஆகாசம், அனிலம் நிலையா இருக்கக்கூடா, நிலையா இல்லாதது என்னவோ அது அனிலம் அப்படின்னு பேரு. அதாவது காற்று, பவனம், காற்றுக்கு அனிலம் பேரு. அனல், அனல் என்கின்றது ஒரு வடமொழி வார்த்தை. அனலுக்கு என்ன மீனிங்னா தீ, நெருப்பு. புனல், புனல்னா நீர். நிலம், அனிலம்க்கு ஆப்போசிட் நிலம், நிலம்னா வந்து மண். இந்த அஞ்சு பூதங்களால் ஆனதும் கள்ளப்புலார் கிருமி வீடு, கெட்டு போன அந்த கள்ளப்புலார் கெட்டு போன மாம்ச நாற்றமும் கிருமிகளும் இருக்கக்கூடியதானது இந்த வீடு. எது? உடம்பான இந்த வீடு. கனலெழ மொழி தரு சினமென மதமிகு கல் வைத்த தோற்பை சுமவாதே. இந்த வீடானது எப்படி இருக்குன்னா தோலான ஆகக்கூடிய பை. இந்த பைக்குள்ள இருக்கக்கூடிய நான் என்ன செய்கின்றேன் என்றால், கனலெழ மொழி தரு, எப்பொழுதும் நெருப்பு பொறி போல் இருப்பது போல பேச்சுகளையே பேசிக் கொண்டிருக்கின்றேன். கோபம் மிக்க ஆணவம் மிகுந்த மனதையே நான் வைத்துள்ளேன். கல் வைத்த தோற்பை, மயக்கம் என்கின்ற கல்லை வைத்துள்ள தோளாலான பையை இந்த உடலை நான் இன்றும் சுமந்து அயராதபடி, இனியும் சுமர்ந்து அயராதபடி, இப்படியெல்லாம் இந்த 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 உடம்பானது எனக்கு வேண்டாம், இந்த பிறவியானது எனக்கு வேண்டாம். எப்படிப்பட்ட பிறவி என்றால், இப்படி மொழியில் இருக்கக்கூடிய ஒரு கனலும் மனதில் இருக்கக்கூடிய ஒரு சினமும் இருக்கக்கூடிய இந்த உடம்பு, அந்த உடம்பானது இந்த 5 பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த மாதிரி எனக்கு ஒரு வாழ்வு வேண்டாம் சொல்லி முடிச்சுட்டு என்ன வேணும்னு சொல்லி சொல்லுவார். யுக இறுதிகளிலும் இறுதி ஒரு பொருள், இந்த பிரளயத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு பொருளாக இருக்கக்கூடியது ஒண்ணு இருக்கு, ஒரு இட்டர்னல் ட்ரூத், ஒரு உண்மை பொருள் ஒண்ணு இருக்கு, அது அழியாதது ஒண்ணு இருக்கு. அந்த அழியா பொருளை, அதாவது சிவஞானத்தை உள்ளக்கண் நோக்கும் அறிவூரி, உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஞானக்கண்ணால் நான் இதை அறிய வேண்டும். திருமூலர் சொல்லக்கூடிய வாக்கத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்களாம் அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். ஆனந்தம் என்பது என்னவென்றால் அகத்தில் இருக்கக்கூடிய கண்ணால் காண வேண்டும். அப்படிப்பட்ட உள்ளக்கண் நோக்கும் அறிவூரி அந்த யுக இறுதியில் எந்த ஒரு பொருளானது நிலைத்து நிற்கின்றதோ, எந்த சிவஞானமானது நிலைத்து நிற்கின்றதோ, அந்த சிவஞானத்தை நான் உள்ளக்கண்ணால் நான் நோக்க வேண்டும். அடுத்து என்ன சொல்றார்? ஒளி திகழ் அருவுருவெனு மறையிறுதியுள் உள்ளத்தை நோக்க அருள்வாயே. அழகான ஒரு லைன். ஒளி திகழ் அருவுருவெனும், இந்த உண்மையான பொருள் என்று ஒண்ணு சொல்றாரு இல்லையா, அந்த உண்மையான பொருளானது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அருவுருவம், அதாவது மேனிஃபெஸ்டாகவும் அன்மேனிஃபெஸ்டட், அதாவது ரூபமும் இருக்கு ரூபமும் இல்லாமலும் இருக்கு. இதற்கான ஒரு அழகான ஒரு லைன் வந்து லலிதா சஹஸ்ரநாமத்துல வரக்கூடியது, வியக்த அவ்யக்த ஸ்வரூபிணி. அதாவது எதுவானது ரூபமோடு இருக்கின்றதோ, எதுவானது ரூபத்தை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கின்றதோ, அருவம் உருவம் இது ரெண்டுமாகவும் விளங்குகின்றதோ அந்த ஒரு ரூபம், அந்த ஒரு நிலை, அப்படிப்பட்ட ஒரு உண்மை பொருள். இதற்கு பின்னாடியே இதுக்கு ஒரு மேட்சா ஒரு லைன் ஒன்று லலிதா சஹஸ்ரநாமத்துல வித்யா வித்ய ஸ்வரூபிணி, வித்யாகும் அவித்யாகும் இருக்கக்கூடியது. முன்னாடி ஒரு லைன் அழகா ஒண்ணு போடுறார். அருவுருவெனுக்கு முன்னாடி ஒளி திகழ் அப்படின்னு சொல்லி ஒண்ணு எழுதுறார். அந்த உண்மையானது அருவம் உருவம் ரெண்டுமாகவும் விளங்கக்கூடியது இது இருந்தாலும் அதற்கான ஒரு சான்று, அதற்கான ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னா ஒளியோடு இருக்கக்கூடியது அப்படின்னு ஒரு அழகான ஒரு வார்த்தை. எதுக்கு இது சொல்றாருன்னா, அந்த ஞானமானது எப்பொழுதும் அந்த ஜோதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியது என்பதை நமக்கெல்லாம் புரிய வைப்பதற்காக. இதை பல இடத்துல பார்ப்போம். ஸ்வரூப பிரகாச என்கின்ற திருப்புகழ்ல சொல்லும் பொழுதும் அப்படிதான் சொல்லுவார்.
தீபமங்கல ஜோதி ஸ்வரூ நமோ நமன்னு சொல்லும் பொழுதும் அதான் சொல்லுவார். எதற்காக சொல்றாருன்னா, இதுக்கான பின்னாடி ஒரு லைன் ஒண்ணு சொல்றாரு. பின்னாடியே மறை இறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாய், அதாவது வேதாந்தங்களில், வேதங்களுக்கு மறை இறுதியில்னா வேதங்களின் முடிவினில் இருப்பது, அதாவது வேதாந்த பொருளாக இருப்பது, அதாவது ஆத்ம ஞானமாக இருக்கக்கூடியது. அந்த ஆத்ம ஞானமாக இருக்கக்கூடியது என்னவாக இருக்கும்? ஒளியாக இருக்கக்கூடியது. அது எப்பொழுதும் ஒளி ரூபத்தில் இருக்கக்கூடியது. அதுக்குதான் வேதாந்தத்துல ஒரு லைன் வரும், அதாவது உபனிஷத்துல ஒரு லைன் வரும். ந தத்ர சூரியோ பாதி ந சந்திர தாரகம் நேமோ வித்யுதோ பாந்தி குதோயம் அக்னிஹி தமேவ பாந்தும் அனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி. எப்படின்னா இந்த சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, நட்சத்திரங்கள் இருக்கு, இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு ஒளி ஒண்ணு இருக்கு. இந்த ஒளிக்கெல்லாம் பின்னாடி இருக்கக்கூடிய ஒளியாக இருக்கக்கூடியது அந்த ஆத்ம ஞானமானது, அந்த ஆத்மனானது, அந்த பிரம்மமானது. அந்த பிரம்மத்திற்கு நான் சும்மா இப்ப குதோயம் அக்னிஹி, நான் இப்ப தீபம் சொல்லும்பொழுது இந்த லைன் வரும், நிறைய பேருக்கு தீபாராதனையில வரும். குதோயம் அக்னிஹி, நான் இப்போ ஒரு சும்மா தீபாராதனை காமிக்கிறேன், இந்த தீபம் எம்மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதுக்குன்னா அந்த சூரியன் சந்திரன் நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய ஒளிக்கெல்லாம் பின்னாடி ஒரு ஒளி ஒண்ணு இருக்கு. சூரியன் ஒரு நாள் போகும், சந்திரன் ஒரு நாள் போகும், நட்சத்திரம் ஒரு நாள் போகும். ஆனா அந்த ஒளியானது போகாது. எது வந்து ஆரம்பத்துல இருக்கோ அந்த ஒளி, அந்த ஒளிதான் ஒளி திகழ் அருவுருவெனு அருவுருவென மறை இறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாலை. எதுவானது மறையின் இறுதியில் உள்ளதோ, எந்த ஒளியானது அருவுருவென விளங்குகின்றதோ, எந்த ஒளியை உள்ளக்கண் நோக்கும் அறிய வேண்டுமோ, உள்ளக்கண்ணால் அறிய வேண்டுமோ, எந்த ஒளியானது யுக இறுதிகளில் இறுதியில் ஒரு பொருளாக விளங்குகின்றதோ அந்த ஒரு ஒளியை நோக்க அருள்வாயை, என் உள்ளத்தில் நோக்க அருள வேண்டும் என்று அருணகிரிநாதர் இந்த இடத்துல ஒரு அழகான விண்ணப்பத்தை வைக்கின்றார். பின்னாடி வரும்போது என்ன சொல்றார்? அடுத்த ஒரு பார்ட், எப்பவுமே திருப்புகழ்ல முன்ன ஒரு பார்ட் பின்ன ஒரு பார்ட் இருக்கும். பின்னாடி இருக்கிற பார்ட்ல மிருகமத பரிமள விகசித நளின நல் வெள்ளை பிராட்டி இறை காண. இந்த வார்த்தை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன். வெள்ளை பிராட்டினா சரஸ்வதி, வெள்ளையான ஒரு ஆடையை அணிந்திருப்பவள் சரஸ்வதி. மிருகமத கஸ்தூரி மான், மிருகம்னா இந்த இடத்துல மான், மிருகமத பரிமள அதாவது கஸ்தூரி மானின் அந்த கஸ்தூரியின் வாசம் இருக்கக்கூடிய அந்த சரஸ்வதியும், விகசித நளின நல் அப்படின்னா நறுமணம் உள்ள அந்த மலர்ந்த தாமரை, விகசித நளினம், நளினம்னா தாமரை, தாமரையில் வீற்றிருக்கும் வெள்ளை பிராட்டி, அதாவது சரஸ்வதியின் கணவரான பிரம்மாவால் இறை, இறை வெள்ளை பிராட்டி, இறை வெள்ளை பிராட்டிக்கு தலைவனாக விளங்கக்கூடியவர் பிரம்மா. இந்த பிரம்மாவால் காண முடியாத காணா இறை காணா விடதர குட்டில சட்டில மிசை வெகுமுக வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே. விடதர விஷதர அதாவது ஹாலஹால விஷத்தை கண்டத்தில் தரித்தவரும், விடதர விடம்னா விஷம், குட்டில குட்டிலம் என்றால் வளைந்த, எதுவானது வளைஞ்சிருக்கோ அது குட்டிலம்னு பேரு சம்ஸ்கிருதத்துல, வடமொழியில குட்டில. சட்டில மிசை, சட்டிலம்னா இந்த இடத்துல சடை, ஜடாமுடிக்கு சடிலம்னு பேரு. சட்டில மிசை, அதன் மேல் எதை வைத்துக் கொண்டிருக்கின்றார் சிவபெருமான்? வெகுமுக வெள்ளத்தை, பல முகங்களை கொண்ட கங்கை நதியை ஏற்ற பதி, அப்படிப்பட்ட சிவபெருமானின் செல்வமே பதிவாழ்வே என்று முருகனை சொல்றதுக்கு என்ன பண்ற, சிவபெருமானோட லிங்க், அந்த சிவபெருமானை காண முடியாத, அதை அடியும் முடியும் காண முடியாத பிரம்மா, அந்த பிரம்மா என்று யாருக்கு கணவர்? சரஸ்வதி. சரஸ்வதி எங்கு இருக்கின்றாள்? மிருகமத பரிமள விகசித நளினம், அதாவது தாமரையின் மீது வீற்றிருக்கின்றாள். சரஸ்வதி யாரு? வெள்ளை பிராட்டி. இவ்வளோ லிங்க் சொல்லி கடைசியில பதி வாழ்வே என்று இங்க முடிக்கிறார். இங்க ஒரு சும்மா ஒரு வள்ளிமலை பத்தி ஒரு டிஸ்கிரிப்ஷன் வரும். வகுளமும் முகுளித வழைகளு மலி புன வழி புன வள்ளி குலாத்தி கிரி வாழும் வனச்சரர் மரபினர் வரமொரு மரகத வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. வகுளம், வகுளப்பூனா மகிழம், மகிழம், மகிழம் மரம் நிறைய இருக்கக்கூடிய அந்த இடமா வள்ளிமலையானது. முகுளித வழை, முகுளிதம்னா இப்பதான் பூத்திருக்கக்கூடிய வழை. வழை என்றால் சுரப்புன்னைன்னு பேரு. அது எப்படி இருக்கும்னா அந்த பூவானது, இது இந்த குறிஞ்சி பாட்டா ஒரு இது ஒண்ணு இருக்கு, 99 பூ இருக்கக்கூடிய ஒரு செய்யுள், டக்குன்னு பேர் மறந்து போச்சு, இலக்கியத்துல வரும். அதுல இந்த வழையானது இருக்கு. எப்படி இருக்கும்னா அந்த ஒரு ஸ்டெம் ஒண்ணு இருக்கும், அந்த ஸ்டெம்ல இருந்து, அதாவது அந்த பிரான்ச்ல இருந்து இந்த பூவானது பூக்கும். அந்த இதுல என்னோட எண்டுல தான் நிறைய இடத்துல பூ பூக்கும் இல்லையா, அது அப்படி இருக்கு இல்லாம அந்த வழையானது இப்படி இப்படி போகும். சுரப்புன்னையானது வெள்ளை கலர் அந்த பூ இருக்கும், உள்ள இருக்கிற மகரந்தம் வந்து ஒரு எல்லோ கலர்ல இருக்கும். அது இப்படி பார்த்தோன்னா அப்படி வரிசையா உருண்டையா இருக்கும், பட்டா இருக்கும் பொழுது அது டப்புன்னு வெடிக்கும். வெடிச்ச உடனே அது ஃபுல்லா அப்படி பூக்கும், அது வெள்ளையா பூக்கும். அப்படிப்பட்ட வழைகளும் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பூவும் இருக்கக்கூடிய புனம், திணைப்புனம் இருக்கக்கூடிய அந்த வள்ளிமலையாம், வள்ளி குலாத்தி கிரிவாழும் வள்ளிமலையாம், அதாவது இந்த வள்ளி கொடி இருக்கக்கூடிய மலை வள்ளிமலையாம். இந்த இடத்துல வள்ளி இந்த வள்ளி அம்மை இல்லை, வள்ளி குலாத்தி கிரி வாழும் அந்த வள்ளிமலையாம். வனச்சரர் மரபினில், வேடர் மரபினில், சரர்னா வனத்தில் எப்பொழுதும் திரிகின்ற அந்த வேடர் மரபினில் வரும் ஒரு மரகத, அங்கே பிறந்து வளர்ந்த ஒரு பச்சை நிறத்தில் உள்ள மரகத வள்ளிக்கு, இங்க வந்து வள்ளி, வள்ளி நாயகிக்கு வாய்த்த பெருமாளே, அவளுக்கு எப்போ வாழ்வாக வந்த பெருமாளே. நெகட்டிவா அந்த லைன் வந்துருச்சு, எனக்கு போய் வாச்சா பத்தியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வாய்ப்பது என்பது ஒரு அழகான ஒரு, வாய்த்த என்பது ஒரு பாசிட்டிவ் கனெக்டேஷன்ல தான் அந்த காலத்துல இருந்திருக்கு. இவனுக்கு இவன் வாய்த்தார். இப்ப வந்து ஏதாவதுன்னா நான் ஏதோ வந்து எனக்குன்னு வந்து வாய்ச்சது வேற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி அதோட கனெக்டேஷன் மாறி போச்சு. ஆனா இந்த இடத்துல வள்ளிக்கு வாய்த்த பெருமாளேனா மிக பொருத்தமாக வந்து அப்படியே கரெக்டா வந்து மேட்ச் ஆகுதான், மேட்சிங்னு சொல்லுவோம் இந்த இடத்துல. வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிகிறார். இந்த பாட்டை இப்ப நான் வந்து ஆனந்த பைரவி ராகத்துல பாடி காமிக்கிறேன்.
ககனமும் அனிலமும் மணல் நிலவமை கள்ள புறார் கிருமி வீடு கனலெழ மொழிதரு சினமென மதமிகு கள் வைத்த தோற்பை சுமவாதே. யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒரு பொருள் உள்ளக்க நோக்கு மறிவூரி ஒளி திகழ் அருபுரு எனுமறை இறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாயே. ககனமும் அனிலமும் அல்புணல் நிலமமை கள்ள புறார் கிருமி வீடு கனலெழ மொழிதரு சினமென மதமிகு கள் வைத்த தோற்பை சுமவாதே. யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒரு பொருள் உள்ளக்க நோக்கு மறிவூரி ஒளி திகழ் அருபுரு எனுமறை இறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாயே. மிருகமத பரிமள விகசித நளினல் வெள்ளை பிராட்டி இறை காணா விடதர குடில சடில மிசை வெகுமுக வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே. வகுளமும் முகுளித வழைகளும் அலிபுண வள்ளி குலாத்தி கிரி வாழும் வனச்சரர் மரபினில் வரும் ஒரு மரகத வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. மிருகமத பரிமள விகசித நளினல் வெள்ளை பிராட்டி இறை காணா விடதர குடில சடில மிசை வெகுமுக வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே. வகுளமும் முகுளித வழைகளும் அலிபுண வெள்ளி குலாத்தி கிரி வாழும் வனச்சரர் மரபினில் வரும் ஒரு மரகத வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒரு பொருள் உள்ள நோக்கும் அறிவூரி ஒளி திகழ் அருவுரு வெனுமறை இறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாயே. வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே உள்ளத்தை நோக்க அருள்வாயே. என்று இந்த அளவில் இந்த பாட்டை முடித்துக்கொண்டு அடுத்த வாரம் 123வது வாரம் 123rd week வேறு ஒரு திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி, ஜனித்ரீ பிதா ச சுபுத்ரா அபராதம் சஹேதேன கிம் தேவசேனாதிநாத அஹம் சாதி பாலோ பவான் லோகதாதः க்ஷமஸ்வாபராதம் சமஸ்த மகேஷ ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹி மகிஷா கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருச்சிற்றம்பலம். நன்றி.